அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாகவும் புத்திசாலித்தனமாகவும் சிந்தித்து செயல்படுகின்ற போது அதில் வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் இதற்கு பொருத்தமான ஒரு புனைகதை என்று கூறலாம் நினைக்கிறேன். ஒரு கிராமத்திலே சேகர் என்ற ஒரு ஆசிரியர் இருந்து ஆசிரியர் வசித்து வருகின்றார். அவர் அறிவும் அன்பும் அடக்கமும் மிகுந்த விளங்கி வருகின்றார். இவர் ஏழை குழந்தைகளுக்காக இலவசமாக பாடசாலை அமைத்து கல்வியினை போதித்து வந்திருந்தார். அதே கிராமத்தில் ராமு என்ற செல்வந்தனும் வசித்து வருகின்றார். முரடனாகிய இவன் கிராம மக்கள் இவன் மீது கிராம மக்கள் மதிப்போ மரியாதையோ கொண்டிருக்கவில்லை. இத இதனால் தனக்கு கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் இவ்வாசிரியருக்கு எப்படி கிடைக்கும் என்று கோபம் அடைந்த ராமு அவரை க நடுகளும் வரும் வழியெல்லாம் வம்பு கிழுப்பது வழக்கம். ஒரு நாள் ஆசிரியர் பாடசாலை முடிந்து வந்து கொண்டிருந்த போது மறைத்த ராமு ராமு எங்க பாடசாலையால் பாடசாலையில் இருந்தா வந்து கொண்டிருக்கான்னு கேட்டார். ஆம் என்று கூறிய அவர், அப்படியாயின் உன்னை இந்த கிராம மக்கள் அறிவாளி என்று கூறுகிறார்கள். நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலை கூறினால் உன்னை நான் அறிவாளி என்று ஒத்துக்கொள்கிறேன் கூறுகிறார். அதாவது நான் வைத்திரு கையில் வைத்திருக்கும் இந்த பூசணிக்காய் நிறையை நீ சரியாக கூற வேண்டும். அதை நான் தராசில் நிறுத்து பார்ப்பேன். அப்பொழுது அந்த நிறையும் நீ கூறிய நிறையும் தராசில் நிறக்கப்பட்ட நிறையும் சரியென கூறினார். சரியாயின் உன்னை நான் அறிவாளி என ஒத்துக்கொள்கிறேன் என கூறினார். இதனை கேட்டு அதிர்ச்சி யோசித்த ஆசிரியர் சாமர்த்தியமாக ஒரு பதிலை கூறினார். உன்னுடைய தலையும் இந்த பூசணிக்காயினுடைய நிறையும் ஒரே அளவு ஒரே அளவுடையது, வேண் தேவையெனில் நிறுத்துப்பார் என்று. இதை காத்து அதிர்ச்சியடைந்த ராமு இவருடைய பதிலை கேட்டால் என் தலையை அல்லவா நான் பொய்ய பொய்ய வேண்டும் என கூறி அவ்விடம் விட்டு நகர்ந்தான். அதன் பின் அவ அவ்வாசிரியரை வம்பு கிழுப்பதில்லை. இதற்கு பொருத்தமான பொருள் என்று கூறலாம் நினைக்கின்றேன். எதிரக காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோ நோய். அதாவது வந்து அதான் எதிரக காக்கும் அறி அறிவினார் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோ நோய். அதாவது வந்து எதிர்காலத்தில் தனக்கு வரவிருக்கும் துன்பத்தை நிகழ்காலத்திலே தடுக்க வல்ல அறிவுடையோர் எத்துன்பம் கண்டும் நடுங்க மாட்டார்கள் என்பது அதனுடைய பொருள். நன்றி.